நாம் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பூமியை ஒரு நாள் ராஜாதி ராஜாவா இருக்கிற நம்முடைய கர்த்தர் நேரடியா ஆட்சி செய்ய போகிறார்.
ஆமேன். அதுதான் வாசிக்கிறோம். Jeremiah 23ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் சொல்லுது, கர்த்தரே ராஜரீகம் பண்ணுவார், கர்த்தரே ராஜாவாய் இருப்பார், ஞானத்தினால ராஜரீகம் பண்ணுவார், நீதியையும் நியாய தீர்ப்பையும் நடப்பிப்பார். எல்லாவற்றிலும் அவர் நீதியை சரிக்கட்டுகிற நாட்கள் சீக்கிரத்திலே வருகிறது. அவர் எல்லாவற்றையும் அரசாளுவார். அவருக்கு கீழே ஆசாரியர்களும் ராஜாக்களுமாய் நாம் இருப்போம்.
ஹல்லேலூயா. அது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்க. கர்த்தர் நேரடியா இந்த பூமியை ஆட்சி செய்யும் போது அவருக்கு கீழே நாம இந்த பூமியை நாமும் அவரோடு இணைந்து ஆட்சி செய்ய போகிறோம்.
ஆமென்.
அப்பேற்பட்ட நாட்களிலே நாம போக வேண்டும் என்றால் இந்த நாட்களிலே கர்த்தருடைய ராஜரீகத்துக்கு கீழே அடங்கி அவருடைய பிரமாணத்திற்கு கீழ்ப்படிங்க. கர்த்தர் உயர்த்துவார்.